சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, குடும்பத்தில் மேலும் பத்து பேரை இழந்தார் இஸ்மாயில் ஹனியே, கைதிகளை மீட்கவும் போரை நிறுத்தவும் தான் தற்போது விரும்பவில்லை நெதன்யாகு தெரிவிப்பு, ரஃபா அகதிகள் முகாம் அருகே இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், காசாவில் உணவு இல்லாமல் தவிக்கும் குடும்பங்கள் உணவுக்காக துணிகளை விற்கும் அவலம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் காசாவில் ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் வரை போர் ஓயாது என்று சபதம் ஏற்றுள்ள இஸ்ரேல் கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக கடும் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சண்டையில் பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிவிட்டனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிருக்கு பயந்து எகிப்து எல்லையில் உள்ள ரஃபா நகரில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த பகுதியையும் இஸ்ரேல் ராணுவத்தினர் விட்டு வைக்கவில்லை. ரஃபா நகரில் கிழக்கு, தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளை தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ள இஸ்ரேல் படையினர் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளை நோக்கி பீரங்கிகளுடன் முன்னேறி வருகின்றனர். ஷாதி அகதிகள் முகாம் அருகே உள்ள உணவு விநியோக மையத்தின் மீது இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டு சரமாரியாக குண்டுகளை வீசினர். இந்த தாக்குதலில் மூன்று பேர் இறந்துள்ளனர். பானி சுலைஹா பகுதியில் நடந்த வான்வழி தாக்குதலில் நிவாரணப் பொருட்கள் ஏற்றி வந்த லொரியின் பாதுகாவலர் உள்ளிட்ட எட்டு பேர் உயிரிழந்து விட்டதாக ஹமாஸ் அமைப்பின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நேற்று ஒரே நாள் இரவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஆம்புலன்ஸ் சிகிச்சை பிரிவின் இயக்குனர் இறந்தார். ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தளபதி ஒருவரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் படை தாக்குதலுக்கு பயந்து பல குடும்பங்கள் ரஃபாவில் இருந்து வெளியேறி வடக்கு காசாவில் உள்ள ஹான்யூனிஸ் மற்றும் மத்திய காசாவில் உள்ள டெய்ரல் பாலா நகருக்கு தப்பியோடிவிட்டனர். இதேவேளை வடக்கு காசாவில் ஹமாஸின் அரசியல் தலைவர் ஸ்மைல் ஹனியேவின் குடும்ப இல்லத்தின் மீது இஸ்ரேலிய ராணுவம் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதில் அவரது சகோதரி உட்பட குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டதாக அல் ஜசீரா தெரிவிக்கின்றது. காசா நகருக்கு அருகிலுள்ள ஷாதி முகாம் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடாத்தியது. குறித்த இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட அனைவரும் ஹனியே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா யுத்தம் தொடங்கியதிலிருந்து அரசியல் தலைவர் ஸ்மைல் ஹனியேவின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர். முன்னதாக ஹனியேயின் மகன்கள் மற்றும் பேர குழந்தைகள் அனைவரும் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். மறுபுறம் ஹமாசுடன் கைதி பரிமாற்ற ஒப்பந்தம் மற்றும் காசா பகுதியில் போர் நிறுத்தம் செய்வது தொடர்பான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் திட்டத்திற்கு டெல் அவிவ் ஓர் உறுதி பூண்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். எபிரேய செய்தித்தாள் ஒன்றிற்கு திங்களன்று அவர் ஆற்றிய உரையின் போது கைதிகளை மீட்கவும் போரை நிறுத்தவும் தான் தற்போது விரும்பவில்லை என கூறியுள்ளார். நான் உறுதியளிக்கிறேன், முதலாவது கடத்தப்பட்ட மக்கள் உயிருள்ள மற்றும் இறந்த அனைவரையும் நாங்கள் திருப்பித் தரும் வரை காசா மீதான போரை முடிக்க மாட்டோம் என நெதன்யாகு கூறியுள்ளார். கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகியவை காசா மீதான இஸ்ரேலிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மத்தியஸ்தத்தை வழிநடத்துகின்றன. பாரிஸ், கெய்ரோ மற்றும் தோஹா இடையே போர் தொடர்பில் மீண்டும் மீண்டும் சந்திப்புகள் இருந்த போதிலும் மூன்று நாடுகளின் இதுபோன்ற முயற்சிகள் இன்னும் மற்றொரு போர் நிறுத்தத்தினை எட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மே ஆறாம் தேதி அன்று பலஸ்தீனிய பிரிவுகள் போரை நிறுத்துவதற்கும் எகிப்து மற்றும் கத்தார் முன்வைத்த கைதிகளை பரிமாற்றிக்கொள்வதற்கும் ஒரு முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டன. ஆனால் இஸ்ரேல் அதை நிராகரித்தது. அது அதன் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என்று கூறியது. மறுபுறம் பலஸ்தீன பத்திரிகையாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காசாவில் நிகழும் சண்டையில் கொல்லப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் பதிமூன்று செய்தி நிறுவனங்களை சேர்ந்த சுமார் ஐம்பது பத்திரிகையாளர்கள் அடங்கிய குழு களத்திற்கு சென்று நான்கு மாதங்களாக மேற்கொண்ட விரிவான விசாரணையில் மேற்கொண்ட தகவல் வெளியாகியுள்ளது. பத்திரிகை என்ற அடையாள அட்டை அணிந்திருந்தும் அவர்கள் மீது கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த தகவல் ஊடக உலகில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து பத்திரிகை சுதந்திரம் மீதான வெளிப்படையான தாக்குதல் இது என பத்திரிகையாளர்கள் பலர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல் குறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல் ராணுவம், பத்திரிகையாளர்களை தாக்க வேண்டும் என்கிற முனைப்புடன் தங்கள் நாட்டு ராணுவம் செயல்படவில்லை என்றும் ஹமாஸ் படைகள் இருப்பிடங்களை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ள வான்வழி தாக்குதல்களில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் தொடங்கும் தீவிரமடையும் சண்டையால் பலஸ்தீனத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். அது மட்டுமின்றி அவர்களின் குடும்பத்தினர் பலரும் இந்த சண்டையில் கொல்லப்பட்டதாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். கள ஆய்வில் இஸ்ரேல் ராணுவம் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதை உறுதி செய்ய முடிந்ததாகவும் ஒரு சில ஊடக நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. குறுகிய காலத்தில் இத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதென ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ள ஏ எஃப் பி செய்தி நிறுவன இயக்குனர் பில் சேர்விண்ட், உலக அரங்கில் இது குறித்து அரசுகள் மௌனம் காப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் போர் நடைபெறும் காசாவில் ஜூலை நடுப்பகுதியில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இறப்பையும் பட்டினியையும் எதிர்கொள்வார்கள் என்று இரண்டு ஐநா அமைப்புகள் தெரிவித்துள்ளன. உலக உணவு திட்டம் மற்றும் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு ஆகியவை உலகளாவிய உணவு பாதுகாப்பின்மை குறித்த அவர்களின் பசியின் அறிக்கையில் பஞ்சம் அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட பசியின்மை ஏற்படும் என்று எச்சரித்துள்ளது. இதேவேளை உதவி விநியோகத்தை மேம்படுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் பாதி குடும்பங்கள் உணவுக்காக துணிகளை விற்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் தொகையில் ஐந்தில் ஒருவர் நான்கு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் இப்போது பட்டினியை எதிர்கொள்கிறார்கள் என்று ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு அமைப்பு கூறுகிறது. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் வடக்கு காசாவை சென்றடையும் உணவு விநியோகம் மற்றும் ஊட்டச்சத்து சேவைகளின் அளவு கூர்மையாக அதிகரித்து அங்கு பஞ்சத்தை தவிர்க்கும் மற்றும் பிராந்தியத்தின் தெற்கு பகுதிகளில் நிலைமைகளை மேம்படுத்த உதவியது என்று அறிக்கை கூறியது. பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெரும்பாலும் வீட்டில் சாப்பிட உணவு இல்லை என்றும் இருபது சதவீதத்திற்கும் அதிகமானோர் இரவும் பகலும் சாப்பிடாமலேயே செல்கின்றனர். சமீபத்திய பாதை எதிர்மறையானது மற்றும் மிகவும் நிலையற்றது. இது தொடர்ந்தால் ஏப்ரலில் காணப்பட்ட முன்னேற்றங்கள் விரைவாக மாற்றியமைக்கப்படும். பல மாதங்களாக இஸ்ரேல் மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தும் உதவி முயற்சிகளை எளிதாக்கும் வகையில் இருநூற்றி முப்பது மில்லியன் டாலர் முக்கிய தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை என்று உதவி முகமைகள் கூறுகின்றன. போரின் தொடக்கத்தில் இஸ்ரேல் ஒரு முழுமையான முற்றுகையை விதித்தது மற்றும் வாஷிங்டனின் அழுத்தத்தின் கீழ் அதை படிப்படியாக தளர்த்தியது. காசாவின் சொந்த உணவை உற்பத்தி செய்யும் திறனை போர் அளித்துவிட்டது. வடக்கு காசாவில் உதவிகளை அனுமதிக்கும் புதிய கிராசிங்குகள் மே மாதத்திலிருந்து அங்கு உணவுப் பொருட்களை பெறுவதற்கான அணுகலை சற்று மேம்படுத்தின. ஆனால் தெற்கில் மனிதாபிமான உதவிக்கான முக்கிய நுழைவு பாதைகளை ரஃபாவிற்குள் இஸ்ரேலிய இராணுவம் தள்ளுமுள்ளு செய்த பின்னர் நெருக்கடி ஆழமடைந்தது. பஞ்சமன்று அறிவிக்கப்படவில்லை, ஆனால் உணவு தட்டுப்பாடு நிலவுகிறது. குறைந்தது இரண்டு பெரியவர்கள் அல்லது நான்கு குழந்தைகள் தினசரி இறக்கின்றனர். மனித உரிமைகளுக்கான ஐநா உயர் ஆணையர் வோல்கர் டர்க் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகள் நுழைவதற்கு இஸ்ரேலின் கட்டுப்பாடுகள் வேண்டுமென்றே பட்டினி கிடக்கும் போர்க்குற்றமாக இருக்கலாம் என்று கூறியுள்ளார். காசாவுக்குள் நுழைவது இஸ்ரேலிய அதிகாரிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இயக்கங்களுக்கு இராணுவ அனுமதி தேவை. சாலைகள் இடிபாடுகளால் சேதமடைந்துள்ளன. எரிபொருள் பற்றாக்குறை மற்றும் மின்சாரம் மற்றும் தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகள் அரிதாகவே செயல்படுகின்றன. காசாவில் பல மாதங்களாக கடுமையான பட்டினி ஏற்கனவே பல பலஸ்தீனியர்களை கொன்றது மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக குழந்தைகளுக்கு நிரந்தர சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று ஜூன் மாதம் ஒரு உணவு பாதுகாப்பு அறிக்கை கூறியது. அமெரிக்காவை தளமாக கொண்ட பஞ்ச முன்னெச்சரிக்கை அமைப்பு வலையமைப்பு ஏப்ரல் மாதம் வடக்கு காசாவில் பஞ்சம் ஆரம்பித்தது சாத்தியமானால் சாத்தியமில்லை என்று கூறியது. மனிதாபிமான நிலைமை வேகமாக மோசமடைந்து வருகிறது. மேலும் பஞ்சத்தின் பீதி காசாவில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மனிதாபிமான உதவி குறைவாக உள்ளது. சர்வதேச சமூகம் ஒரு போர் நிறுத்தத்தை அடைய மற்றும் இப்போது நீடித்த மனிதாபிமான அணுகலை உறுதிப்படுத்த இடைவிடாத அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும். மக்கள் இனியும் இந்த கஷ்டங்களை தாங்க முடியாது என்று ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு அமைப்பு கூறுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.